ஹாய் எவ்ரிபடி, அஸ்ஸலாமு அலைக்கும். மது பொதுவாகவே எல்லா மதங்கள்லேயும் தடை செய்யப்பட்ட விஷயமா இருக்கும். ஆனால் இஸ்லாம் மதத்தில் வந்து நபிகளாருடைய வருகைக்கு முன்னாடி மது தடை செய்யப்படலை. நபிகள் வருகையிலேயே பாதியில் தான் தடை செய்யப்பட்டுச்சு. ஏன் அந்த காலத்தில் தடை செய்யப்படாமல் இருந்தது, அப்புறம் ஏன் தடை செய்யப்பட்டது அப்படின்ட்டு ஒரு காரணங்களை தேடும்போது கவிக்கோ அப்துல் ரஹ்மான் தொண்ணூற்றி ரெண்டில் ஒரு கல்லூரி விழாவில் பேசுகிறார். இதே விஷயத்தை எடுத்து பேசுகிறாரு. இஸ்லாமை பற்றி பேசும்போது பேசுகிறாரு. ஏன் தடை செய்யப்பட்டதுங்கிறதுக்கு அவர் ஒரு காரணம் சொல்கிறார். அந்த காலங்களில் உடல் உழைப்புக்கள் தான் வேலையாக இருந்துச்சு. அது ஒரு ரொட்டீனாக நடக்கும். காலையில் போய் புல் வெட்டுறவர் புல் வெட்டுவார், விவசாயம் பார்க்குற விவசாயம் பார்க்குறவர், கட்டடம் கட்டுற கட்டுவார். அது உடல் உழைப்புகள் சம்மந்தப்பட்ட வேலைகள் மட்டும்தான் நடந்துச்சு. ஸோ அதனால் அவங்களுக்கு மது தடுக்கிறது, மது குடிக்கிறதுனால அந்த வேலைகள் எந்தவித தடையையும் ஏற்படுத்த போகிறதில்ல அப்படிங்கிறதுனால அது வந்து நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த மதுவுடைய முக்கியமான விஷயம் அது சிறு மூளையை போய் தாக்கக்கூடிய விஷயமா இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் உள்ள காலங்களில் எல்லாமே மூளைக்கான வேலையாக தான் வரப்போகுது. ஸோ அதுக்கு மூ த மதுவை குடிச்சிட்டு அந்த வேலைகளுக்கு நீ ஈடுபடும் போது அது சரி வராது என்பதை நான் லாஜிக்கால தான் மது பிறகு தடை செய்யப்பட்டதுன்னு அவர் ஒரு லாஜிக் சொல்கிறார். மார்க்க ரீதியாக அவர் சொல்லப்படுறதில்ல, அவர் ஒரு தர்க்க ரீதியான ஒரு காரணமாக சொல்கிறார். யோசித்து பார்த்தா இதுவும் ஒரு நல்ல விஷயமாக தான் தெரியப்படுது. ஸோ அந்த மூளையை சாகடிக்கும் அந்த மதுவை விட்டு நாம் எல்லாரும் தவிர்த்து கொள்வோம். It's me Asif signing off. Bye.